நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தால் தெய்வத்தின் காட்சியம்மா, அதுதான் உள்ளத்தின் காட்சியம்மா, அதுதான் உண்மைக்கு சாட்சியம்மா.
ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். நான் பாலா. இந்த Aalaya maniyosai சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேங்க. இறைவழி நிறைவழி என்பது நம் திண்ணம். அந்த வழியில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ஒரு புகழ்பெற்ற ஸ்தலம் தாங்க நாவுக்கரசி சமேத Naganathar ஆலயம். இந்த புகழ்பெற்ற கோயில் எங்கே இருக்குன்னா, புகழ்பெற்ற othimalai அடிவாரத்தில் தாங்க இருக்குது. எக்ஸாக்டாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, Tiruppur மாவட்டத்தில் தாராபுரம் வட்டத்தில் இந்த கோயில் இருக்குங்க. அருமையான ஒரு sivan கோயில். உள்ள நுழையும் போது கொடிமரம் இல்லை. கோயம்புத்தூர் டு சத்தியமங்கலம் பைபாஸில் கிட்டேயே இருக்குது. புளியம்பட்டின்ற ஊர்லேருந்து 5 கிலோமீட்டர் தூரத்தில் தாங்க இந்த கோயில் இருக்குது. நுழையும் போதே பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு நந்திங்க. ஆடை ஆபரணங்களோட நுணுக்கமான வேலைப்பாட்டோட அருமையாக இருக்குது பாருங்க இந்த நந்தி. இவரை வணங்கி அனுமதி பெற்று உள்ளே செல்ல வேண்டும். இதுதான் மூலவர் சன்னதிங்க. நம்ம ஃபஸ்ட்டு விநாயகர் கோயிலுக்கு போயிடலாங்க. அங்கே தான் போகிறோம். இதுதான் விநாயகர் சன்னதி. கன்னி மொழியில் கருணையோடு வீற்றிருக்கிறார் கணேசன். சரி வாங்க, இப்போ மூலவரை தரிசிக்கலாம். புகழ்பெற்ற Naganathar sivan எப்படி இருக்கார் பாருங்க, அருமையாக. பூஜை நடக்கின்ற ஒரு காணொலியை நான் அட்டாச் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அன்னாபிஷேகம் நடந்ததையும் அட்டாச் பண்ணியிருக்கேன். இது பழைய வீடியோ தான், பார்த்து உங்களுக்காக திருப்திப்படுத்துறதுக்காக இந்த காணொலியை போட்டிருக்கேன். எவ்வளோ அருமையான வேலைப்பாட்டோட செஞ்சுருக்காங்க பாருங்க. அலங்காரம் அட்டகாசமாக சிவனை சுற்றி காய்கறிகளோட அன்னாபிஷேகம். இப்போ இது பார்க்குறது ஒரு புண்ணியம் தாங்க. அருமை அருமை. ஓ நம சிவாய.
இங்கே சண்டிகேஸ்வரர் அமைதியாக வீற்றிருக்கிறார். அவரிடம் நமது வருகை பதிவை தெரிவித்துவிட்டு அமைதியாக செல்ல வேண்டும் என்பது நியதி. நாம் இப்போ Navukkarasi amman சன்னதிக்கு வந்துட்டோங்க. அருமையான பேர் இல்லைங்க. நாவை அடக்கினா சகலமும் கைகூடும் என்பது நியதி. அதை உணர்த்துற விதத்தில் இந்த அம்மன் வீற்றிருக்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது முருகப்பெருமான் தாங்க. ஓதிமலை அடிவாரத்தில் வீற்றிருக்கிறார். என்ன சிறப்புன்னு தெரியுமா உங்களுக்கு? இருக்குங்க. இங்கே இந்த கோயிலுக்கும் அந்த ஓதிமலையில் இருக்கிற முருகப்பெருமானுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. அங்கே 5 முகம்தான் முருகனுக்கு இருக்குது. இங்கே பாருங்க, ஆறாவது முகம்தான் இந்த முருகர் கோயில். அதுதாங்க அந்த சிறப்பு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது எஸ் பைரவர். அதுவும் சாதாரண பைரவர் இல்லை, சொர்ண ஆகர்ஷண பைரவருங்க. இவருக்கு அலங்காரம் பண்ண ஒரு ஃபோட்டோவை உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கேன், பாருங்கள். அட்டகாசமாக இருக்குங்க. இவர் வேணா சொர்ணங்கள் கைகூடும் என்பது நியதி. அவரும் தரிசிச்சுட்டு கிளம்பலாம். நல்ல ஒரு அமைதியான sivan கோயிலை பார்த்து திருப்திங்க எனக்கு. நந்தி பகவானை பார்த்துட்டு வணங்கிட்டு நன்றி சொல்லிட்டு தான் கிளம்புனோம். ஒரு அருமையான நந்தி சப்படம் விட்டு இருந்திருக்கா பாருங்க. நம்மளும் கீழே விழுந்து வணங்கிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இந்த கோயிலை ரசிச்சுட்டு கிளம்பலாம். நன்றி சிவபெருமானே. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.